அமெரிக்காவில குடியேற்ற ஒடுக்குமுறை அப்படின்றது எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில இருபத்தி ஒன்பது நாடுகளை சேர்ந்த குடியேறிகளை அங்க குடியேற்றி குடிமக்களாகவும் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க அரசாங்கம் மாத்தி இருக்காங்க. ஸோ இந்த ஒரு திடீர் மாற்றத்திற்கும் திடீர் முடிவுக்கும் என்ன காரணம்? அமெரிக்காவில இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால குடியேற்ற ஒடுக்குமுறைகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஓவராலா அமெரிக்காவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா அவருடைய குடியேற்ற ஒடுக்குமுறைகளா இருக்கட்டும், இல்ல சட்டவிரோத குடியேற்றத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அவருடைய நிலைப்பாடா இருக்கட்டும், நாளுக்கு நாள் ரொம்ப அதிகரிச்சும் அதற்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே அதிகரிச்சு இருந்தது அப்படின்றதும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம விசாக்கள்ல நிறைய விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே போட்டிருந்தாரு. ஸோ இந்த நிலையில ஒருத்தர் வந்து குடியேறிகள் அங்க போறதுக்கே வந்து ரொம்ப பயத்துல இருந்தாங்க, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில தான் இப்போ அதிரடியா கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாடுகளை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது பேரை வந்து அதிரடியா அமெரிக்காவில குடியேற்றி குடிமக்களாகவும் உடனடியா மாத்திருக்காங்க. சோ இதற்கு பின்னணியில என்ன இருக்கு? அப்போ குடியேற்ற ஒடுக்குமுறைகள் இனிமே வந்து தளருமா அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் கிடையாது. இதுக்கு ஒரு முக்கிய காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில இன்னைக்கு சுதந்திர தினம் அப்படின்றது வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது அமெரிக்காவில இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் அப்படின்றது கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ இந்த தினத்துல நாங்க எல்லா குடியேறிகளும் வரவேற்கிறோம், இங்க குடிமக்களை வந்து யாருனாலும் வரலாம், இங்க இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிற விதமாகவும் இந்த ஒரு நடைமுறையை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ இந்த இருபத்தி ஒன்பது நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா, சீனா உட்பட நிறைய நாடுகள்ல இருந்து நிறைய பேரை வந்துட்டு குடியேற்றிகளா மாறி மறுபடியும் இவங்க குடிமக்களாகவும் மாற்றி இருக்காங்க. சோ கூடிய சீக்கிரமே வந்து அவங்க எலெக்ஷன்ல ஓட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த விஷயம் நடந்திருக்க டைம்ல அமெரிக்காவில குடியேற்ற ஒடுக்குமுறை அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. அதாவது ஐசிஐ அதிகாரிகள் இந்த குடியேற்ற கட்டுப்பாடுகள்ல இருபத்தி அஞ்சு சதவீதம் வரலுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கைது நடவடிக்கைகள் அப்படின்றது முன்னாடி இருந்ததை விட இருபத்தி அஞ்சு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரலுமே வந்து இந்த குடியேற்ற விதிமுறைகளா இருக்கட்டும் இல்ல நடைமுறைகள் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஐசிஐ அதிகாரிகளை பத்தாயிரம் அதிகாரிகள் வந்து புதுசா நியமனம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாள்ல கைது நடவடிக்கை அப்படின்றது மூணாயிரமா இருக்கணும் அப்படின்ற அதிரடியான உத்தரவையும் ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டு எல்லார் மத்தியிலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்ப இந்த விஷயம்லாம் இப்ப இல்லையா, ஏன் இந்த மாதிரி திடீர்னு எடுத்துட்டு வராங்க, அப்போ குடியேற்ற ஒடுக்குமுறை வந்து குறைய போகுதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இங்க கிடையாது. சோ இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. குடியேற்ற ஒடுக்குமுறை அப்படின்றது வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த ஒரு இருபத்தி ஒன்பது நாடுகளை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது பேரை குடிமக்களா ஆக்குறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க சட்ட ரீதியான குடியேற்றங்களை வந்து ஆதரிக்கிறோம், அப்பவும் சட்ட விரோதமான குடியேற்றங்களை நாங்க ஆதரிக்க போறது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்துக்காட்டுற விதமாகவும் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு காரணம் என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருடைய நிலைப்பாடு குடியேற்ற ஒடுக்குமுறை அப்படின்றது இங்க பார்க்க முடியுது. அப்போ அஹ் குடியேற்ற குடியேற்றுகள் மீதும் அங்க இருக்கக்கூடிய குடிமக்கள் மீதும் இவரு மேல வந்து ஒரு அச்சம் வந்துருமோ, இல்ல வந்து அடுத்த ஒரு தேர்தலுக்கான விஷயங்கள்ல நிறைய பின்னடைவு ஏற்படுமோ அப்படின்ற காரணத்துக்காகவும் இந்த ஒரு குடியேற்றம் மூலியமாவும் இந்த நாற்பத்தி ஒன்பது பேரை குடிமக்களா மாத்துறதுக்கு மூலியமாவும் நாங்க குடியேறிகளை வந்து வரவேற்கிறோம், எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுத்துட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. சோ அங்க குடியேறின மக்களும் வந்து இது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு அப்படின்ற அந்த நாற்பத்தி ஒன்பது பேரும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பத்தியே குடிவரவு மற்றும் குடியேற்ற துறை அப்படின்றது அவங்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல, அதாவது யுஎஸ்சிஐஎஸ் அமைப்பு வந்து அவங்களுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருந்தாங்க. அதாவது ஜூலை நாலு இந்த மக்கள் வந்து குடியேற இங்க போறாங்க, குடிமக்களா மாற போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்னாடி வந்து அறிவிச்சிருந்தாங்க. சோ அந்த வகையில ஜூன் நாளான இன்னைக்கு இந்த குடியேற்றம் அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க குடியேறிகளை வந்து ஆதரிக்கிறோம், நாங்க வந்து குடியேறிகளுக்கு எதிராக இல்லை அப்படின்ற ஒரு விதத்திலையும், மேலும் இன்னைக்கு வந்து சுதந்திர தினம் அமெரிக்காவில கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ அதுல வந்து எல்லாருக்கும் ஒரு சுதந்திரத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முன் நோக்கிலையும் வந்து இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.